அரியலூரில் வயதானவர்கள் தானே என போக்கிரி படத்தில் வடிவேல் மண்டை மேல் இருந்த கொண்டையை மறந்தது போல மர்ம நபர் தாத்தா தானே என கைவரிசை காட்டியுள்ளார். இந்தியன் படத்தில் வருவதைப் போல இந்தியன் தாத்தா போல மாறி போலீசாரிடம் செல்போன் நம்பரை கொடுத்ததில் குற்றவாளி சிக்கியது எப்படி? அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள பிலாக்குறிச்சி கிராமத்தில் முந்திரி கொல்லையில் வசித்து வருபவர் 90 வயதான பிச்சை பிள்ளை வள்ளியம்மை தம்பதியினர். இவர்களிடம் கடந்த 17ஆம் தேதி பூச்சிக்கடிக்கு வைத்தியம் பார்ப்பதாக கூறி வந்த மர்ம நபர் மாந்திரீகம் செய்ய பாட்டியின் காதில் அணிந்திருந்த அரை சவரன் தோட்டை கழட்டி கொடுக்க வேண்டும் என கேட்டுள்ளார். பாட்டியும் அணிந்திருந்த தோட்டை கழட்டி கொடுத்துள்ளார். அப்போது ஒரு கட்டத்தில் அங்கு வந்த மர்ம நபர் செல்போன் எண்ணை தாத்தா வாங்கியுள்ளார். அவனும் தாத்தா தானே என்ன செய்ய போகிறார் என கூறி நம்பரை கொடுத்துள்ளார். நகையை ஒரே கிண்ணத்தில் போட்டு பாட்டியிடம் அது வேணும் இது வேணும் என மாறி மாறி பாட்டியை எடுத்து வர கூறி அங்கிருந்து நகையுடன் தப்பிச் சென்றுள்ளார். அப்போது தாத்தா அவன் செல்போன் நம்பரை ஞாபகம் வைத்துக் கொண்டு மர்ம நபரை தொடர்பு கொண்டு கேட்டுள்ளார். அவன் இதோ வருகின்றேன் என கூறி செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளான். அதற்கு பிறகு தாத்தா இரும்புலிக்குறிச்சி போலீசாரிடம் தகவல் கொடுத்ததன் பேரில் போலீசார் மர்ம நபர் தொட்டியத்தைச் சேர்ந்த வடிவேல் என்பதை கண்டுபிடித்தனர். வடிவேலை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். குற்றவாளி வடிவேல் திரைப்பட நடிகர் வடிவேல் போக்கிரி படத்தில் வடிவேல் மாறி மாறி வேஷம் போட்டாலும் மண்டை மேல் இருக்கும் கொண்டையை மறந்து விடுவார். அதுபோல அவன் செல்போன் நம்பர் தானே தாத்தா மறந்து விடுவார் என கொடுத்துள்ளார். அங்கு தாத்தா இந்தியன் பட தாத்தாவாக மாறியது சுவாரஸ்யம்.